ஸோ நம்ம குட் பேட் அக்லி படம் வந்து ஆல்மோஸ்ட் ரிலீஸ் பொங்கலுக்கு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த விஷயத்தை மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டு வராங்க இப்போ சோஷியல் மீடியாவில். அது மட்டும் இல்லாமல் இப்போ பல்கேரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மும்பைக்கு போய் அங்கே ஒரு ஏழு நாள் ஷெட்யூல் இருக்குது. அதை முடிச்சுட்டு படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேரலாக படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே எடுத்திருந்த போர்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட அந்த பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் குமார் தான் இப்போ போட்டு தராரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸும் போயிட்டு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் மட்டும் தான் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் வந்து டிஎஸ்பி வெளியே போயிட்டாரு, அதுக்கு பதிலாக ஜிவி பிரகாஷ்குமார் உள்ளே வந்துட்டாரு, இப்போ அவர் தான் படம் ஃபுல்லாக பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் எந்த விஷயம் உண்மை அப்படின்றது அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் தெரியும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படம் பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு போஸ்டர்ஸ் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அனௌன்ஸ் பண்ண போஸ்டர், அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தியேட்டருக்கு ரிலீஸ் வந்து ரோமியோ பிக்சர்ஸ் வாங்குச்சு அப்படின்ற மாதிரி போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நவீன் எர்னானி வந்து புஷ்பா டூ ஆடியோ லான்ச்சில் பேசும்போதும் இந்த படம் பொங்கல் ரிலீஸ் அப்படின்றத அவர் சொல்லலை. ஸோ கூடிய சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்புறம் மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன எதிர்பார்த்துருக்காங்க அப்படின்னா படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் மடம் மட்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பொங்கல் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க போல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா படத்தோட ஒர்க் அப்படின்றது பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு. பட் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி வீரதீர சூரன் தென் வந்து வணங்கான் படம் ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே நம்ம ஏகேவோட படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க படத்தோட ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ கேம் சேஞ்சரை பொறுத்தவரைக்கும் தெலுங்கானால தான் ஒரு பெரிய படமாக இருக்குமே தவிர தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகேவோட ஓப்பனிங் தான் பெருசாக இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். குட் பேட் அக்லி படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை சீக்கிரமே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை பற்றி என்ன தகவல் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.